Dark coach live மாக்கி சூத். லைவ் பார்க்கறனா டிஸ்லைக் பண்ணுங்க. Let's go for ten likes போகக்கூடாது, டென் டிஸ்லைக் போகலாம் பாருங்க. ரட்டட்ட ரட்டட்ட ரட்டட்ட.
டேய் ஓத்தா ஸ்டார்ட் பண்ணுடா.
அதெல்லாம் தூக்கி வெளில போட்டான். மைக் ஆன் பண்றாங்க.
I won my last match.
Live பார்க்கலாம், டிஸ்லைக் பண்ணுங்க. Let's go for ten dislike பண்ணலாம் பாருங்க, உங்களால் முடியும். நாற்பது வீடு கட்டாலும் நான் நெவர் கிவ் அப்டா. எவ்வளோ நேரம் நீ ஏன் யூடியூபா இல்லை இந்த உலகமே என்ன எதிர்த்தாலும் ஒருத்த நான் ஒரு கை பிடிச்சிடறேன்டா. எவ்வளோ நேரம் என்ன இத்தனை டைம் கட் ஆகுதுன்னு பாருங்க. ரெண்டு நீங்க ரெண்டு வீடியோ தான் கட் ஆகும்னு நினைப்பீங்க, நாலஞ்சு வீடியோ கட் ஆயிடுச்சு. அதெல்லாம் நான் ப்ரைவேட்ல போட்டேன். மெயினாக இருக்கிறது மட்டும் தெரியுற மாதிரி வச்சுட்டு. ஆனால் எப்பெல்லாம் அடிக்கும் மறுபடியும் ஸ்டக் ஆகுது ப்ரோ. லைவ் அப்படியே கட் ஆகுது. இன்னைக்கு எவ்வளோதான் டிஸ்லைக் போதோ போட்டோம். எவ்வளோ அடுத்தனெல்லாம் லைக் போகுது, எனக்கு மட்டும் சி கட் ஆகாம போகுது. ஏன் தான் எனக்குன்னு கட் ஆகும்.
இவன் கையில கொடுத்தது.
புண்டாமன் வர்றா வாத்தா, அவனுக்கு ஹெல்த்து குறைச்சதே நான் தான். நடுவில் வந்து ஓம்பிட்டு போயிட்டேன் ஓசிக்கில்ல.
ஏய் சூத்து சாத்ரா எல்லாரும் ஓடு ஓடு கத்தாரா. டேய் உம்மா நான் டென்ஷன் ஆட போது கேம் ஆட முடியல நமக்கு விளையாட்டா பேசணும், விளையாட்டா பேசணும். சும்மா ஏறி அடிக்கிட்டு தான் நல்லா கும்பிட்டு அதுக்க இன்னொருத்தர் வா.
டேய் புண்டை, அவனுக்கு வாத்தா அடிச்சு விட்டதே நான் தான்றான்.
அடிச்சு போய் அடிப்பா, போய் அடி. நான் உட்காந்துக்கிறேன். ஹெட் ஷாப்
போய் நீயே போய் அடிப்போ.
ஓடு ஓடு கத்திட்டு இருக்கேன்.
ஓசிக்கில் ஓசிக்கில் நீ எனக்கு சொல்லாத. ஏய் வாத்தா இங்கே படுத்துறான், இங்கே வரேன்.
ஃப்ரெண்ட் இருக்கான் பாரு,
ஸ்கோப்பு புண்டையும் இல்லாம எரிச்ச புண்டையா இருக்கடா டேய்.
உள்ள இருக்கான்.
ஏய் வரான் டேய்.
Help! Don't give up. Your teammates can still recall you.
எங்கடா இருக்கானுங்க?
Help! Help!
பார்த்தா எங்கேயும் அடிக்கிறான் பாரு. லூசு புண்டை பின்னாடி இருந்துகிட்டு கருமம். சை
Help!
டேய் பின்னாடி முன்னாடி பின்னாடி முன்னாடி. இங்க வா, ரீகால் வா. ரீகால் போறியா ஈவெண்ட் போறியா நீ?
ரீகால்
நான் ஈவெண்ட் போட்டா
ஈவன் ஃபுல் ஆள்றா, ஈவன் ஃபுல் ஆளு.
சரி அப்போ ரீகால்ல. ஏ அந்த பாட் ஃபயர் சவுண்டு கூட அவனை வருவானோ. அந்த பாட் ஃபயர் சவுண்டு கொடு, நம்ம எல்லாம் இறங்கணும்னு வர வச்சு அடிப்போம்.
I'm recalling a teammate.
Recall பண்ணிடு எல்லாரையும்.
Thanks. Watch
அவன்
சரி எனிமிடா.
out!
இருக்கானா? எனிமியா?
ம்
எங்கடா எனிமி? ஏய் ஆமாண்டா, அதே போடுறான்டா.
என்னதுடா?
ஆப்போசிட்ல தான், ஆப்போசிட்ல தான்டா இருக்கானோ. ஏய் ஸ்கோப் இல்லை எதுவும் இல்லடா, எப்படிடா அடிக்கிறது? ஏய் பின்னாடி வரான் டேய்,
வாடா வாடா, எப்படி வாடா.
பின்னாடி வரான் டேய்.
Watch out!
இங்க இருக்கா, வா, இங்க வா.
அங்கதான் அங்கதான் இந்த வரான்.
Help!
வா, வெளியே போடா புண்டை. நல்லா சாமா.
காதல் எல்லாம் ஒன்றே.
அன்இன்ஸ்டால் பண்றதுக்கு மனசு வர மாட்டேங்குது. நான் பண்ணிட்டேன், பண்ணிட்டு மறுபடியும் இன்ஸ்டால் பண்ணிட்டேன்.
காதல் என்ற ஒன்று, காதல் என்ற ஒன்று இது ஏதோ செய்கிறது. லைவ் பார்த்தீங்கன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. Let's go for two hundred
I won my last match.
எனக்கு விளையாடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னு சொல்லிட்டான், வேற ஏதாவது பண்ணணும் ப்ரோ. பயங்கரமான ரெண்டரைப்பா. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஐம்பது பேருக்கு மேல வருவோம் பாருங்க. அடிச்சு சொல்றேன், அடிக்காம சொல்றேன். காதல் என்ற ஒன்று the animals are கம்மி. ஐம்பத்தி மூணு பேரு.
ப்ரோ என்ன இது? பிக்கப் ஆக மாட்டேங்குது சுத்தமா. வெஸ்ட் மட்டும் தந்தாங்கன்னா புண்ணியமாக இருக்கும்.
Watch out! Help!
ஏ உட்காந்து இங்கே தான் இருக்கான்.
முன்னாடி அடிச்சான் ப்ரோ.
Help!
பார்த்தா நாலு பேர் கேம்ப்பு ப்ரோ. உள்ள ரெண்டு கேம்ப் ப்ரோ. கரெக்டு. நாலு பேர் கேம்ப் போட்டாங்க. அதே இல்லாதவனுங்க. அதான் பாரு, ரெண்டு பேர் தடிச்சிட்டேன். உள்ள ஏறுற நாலு பேர் கேம்ப் அடிக்க இடமே இல்லாம கையால.
ஏன்னா அதெல்லாம் ப்ரோ எந்திரிச்சிருக்கான் ஒரு
ப்ரோ கார் எடுக்கிறியா என்ன?
ப்ரோ. அவங்க கிட்ட ஜம்ப் அவங்க கிட்ட ஜம்ப் பண்ண அப்படி
இல்லை வர வரேன், நான் இங்கே இருக்கிற வரேன். முன்னாடியே வந்துட்டு இருக்கேன்.
இல்லை இல்லை பாட்டு தான் பாட்டு தான்
Help!
Bro bro
bro. Play மேலே போயிருக்கான்.
பாட்டு இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்கான்.
ஆ போ போடு ப்ரோ, எல்லா ட்ரெஸ்ஸும் போட்டுருக்கலாம்.
சென்டர் ஓப்பன் பண்றான் ப்ரோ.
எவ்வளோ பேர் இருக்கானுங்க இவெண்ட்டில்?
ஒன்பது பேர் எங்களோட.
அங்கே போகிறேங்க நான் பின்னாடி கார் வருது.
அங்கே ஒரு கார், இங்கே ஒரு கார் பாரு பாருங்க. இந்த இடத்துல ஒரு காரு தண்ணி இருப்போம்.
ஆ இந்த சைடு பேட்டா போவோம்.
இந்த அங்கே தான் வருவான், இங்கே தான் இருக்கான்.
ஏதோ இருக்காங்க.
ஆமாம், அங்கே தான் இருக்கான். இந்த அங்கே ஒருத்தன்
எவ்வளோ
நமக்கு தலைக்கு மேலே ஒருத்தர் இருக்கான். ஒருத்தான் போயிட்டே இரு.
இருக்கட்டும். ஆமாம், சென்டர் போய் கார் இருக்கும்.
லொகேஷன் பார்த்தேன்.
ஆ அடிச்சிட்டாங்க. நான் அப்படியே பறந்து வந்துட்டேன் ப்ரோ.
கார்டோட எடுத்துட்டானுங்க.
பறந்துனா கார் எடுத்துட்டு போகணும். ஒருத்தரும் கார் கிடைக்கலையா? ஏகே நமக்கா?
லெஃப்ட்ல
யாரோ மைக் கத்திக்கிட்டு கத்துறாங்க.
ஏ ப்ரோ ரைட்டில்
யாரோ என்ன பண்ணியிருக்காங்க ப்ரோ.
ம் இப்போ
பேசாம ஜொமேட்டோ, அமேசான், ஃப்ளிப்கார்ட் மாதிரியான டெலிவரி ஜாப் இருந்தால் பாரு ப்ரோ. சேலரி தான் சேம் சேலரி தான்.
பாயிண்ட் இருக்கு இருக்கு.
அப்போ யூடியூப் ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
சொல்லுங்க, வாங்கிக்கிறோம். ம்.
நீ சொல்கிறது ரைட்டு தான் ப்ரோ. ட்ரை பண்ணுறேன் ப்ரோ. அண்ட் உங்கள் பேர் என்னது? மாஜ் ப்ரா மாஜிப்ரா ப்ரோ.
வெளியே கண்டிப்பா ஆள் இருக்குது.
அந்த பேர் எதுக்கோ எங்கே மாஜிப்ரா.
என்ன ப்ரோ?
முன்னாடி போனா டேஞ்சர்.
அந்த வேற இந்த அங்கே ஆள் இருக்கானு.
பாட்டாக தான் இருக்கணும். மீன் மீன் இருக்கு.
எங்கிட்ட பாட்.
ப்ரோங்க. ஏன் bro? Okay okay.
Bro morning seven Delhi start பண்ணால் டுவெல் த்ரீ ஃபினிஷ் ஆகிடும். நைட்டு டுவெல் வரை லைவ் போட்டால் பெனிஃபிட்ஸ் தானே ப்ரோ?
தண்ணி வண்டி இருக்கு. மிராடோ இருக்கு.
மீமி மீமி சேனல் தான் தலை. மீமி சேனல் தலை. அண்ணா ப்ரோ மீமி மீமி சேனல் தலை. எனக்கு அந்த மீமி புரியல ப்ரோ.